தேர்தல் பத்திரங்கள் மட்டுமின்றி அனைத்து விதமான அரசியல் நன்கொடைகள் மூலம் பாஜக பனிரெண்டாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது கோடி ரூபாய் பெற்றிருப்பது அம்பலமாகியுள்ளது. தேர்தல் பத்திரங்கள் தொடர்பாக தேர்தல் ஆணையம் வெளியிட்ட புதிய விவரங்கள் படி நாட்டிலேயே அதிக நன்கொடையாக பாஜக எட்டாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் பெற்றது அம்பலமானது. அனைத்து கட்சிகளும் பெற்ற பதினாறாயிரத்து நானூற்று தொன்னூற்று இரண்டு கோடி ரூபாயில் பாஜகவுக்கு ஐம்பது சதவீதத்திற்கு மேல் கிடைத்துள்ளது. தேர்தல் நன்கொடையாக ஒட்டுமொத்தமாக இருபதாயிரம் கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. அதில் ஆறாயிரம் கோடியை மட்டுமே பாஜக பெற்றுள்ளதாக அமித்ஷா கூறியிருந்தார். ஆனால் தரவுகளின் அடிப்படையில் அமித்ஷாவின் கூற்று பொய் என்பது தற்போது அம்பலமாகியுள்ளது. மேலும் நாடாளுமன்ற பிரதிநிதித்துவ விகிதாச்சார அடிப்படையில் பாஜக அதிக தொகை பெற்றது தவறில்லை என்றும் அக்கட்சியினர் வாதிட்டனர். ஆனால் கூட்டாட்சி நாடு என்ற அடிப்படையில் இந்த கூற்று முற்றிலும் தவறானது என்று எதிர்க்கட்சிகள் வாதங்களை முன்வைக்கின்றன. இந்நிலையில் தேர்தல் பத்திரம், தேர்தல் அறக்கட்டளை மட்டுமல்லாது நேரடி நன்கொடை மூலமும் பாஜக அதிக அளவில் பயனடைந்திருப்பது தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையிலான காலத்தில் பாஜக பனிரெண்டாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது கோடி ரூபாய் வசூலித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.